பூ மண்ணு மாது. பூனா தாமரை பூ, மண்ணுனா அதிலே நிலைத்து வீற்றிருக்கக்கூடிய, மாதுனா பெண். பூ மண்ணு மாது, தாமரையில் வீற்றிருக்கும் பெண் யாரு? மகாலட்சுமி தாயார். அவள் தான் முதல் அமுதம். ஏன்னா அமுதில் வரும் பெண்ணமுதுன்னு தாயாரை குறிப்பிடுகிறார் திருமங்கையாழ்வார். அடுத்து மாது பொருந்திய மார்பன், அந்த மாதாகிய மகாலட்சுமி பொருந்தி இருக்கக்கூடிய, தினந்தோறும் பொருந்தி எப்போதும் இடைவிடாது பிரியாது வசிக்கக்கூடிய மார்பன், மார்பை உடையவன், திருமார்பு கொண்டவன் யாரு? ஸ்ரீமன் நாராயணன். அவர்தான் ரெண்டாவது அமுதம். ஏன்னா பெருமாளுக்கு ஆறாவமுதன்னு திருநாமம், அவர்தான் ஆறாவமுது, ரெண்டாவது அமுது. அப்போ மாது பெண்ணமுது என்ற மாதை பொருந்திய மார்பன், திருமார்பில் பொருந்தும்படியாக வீற்றிருக்க செய்தவன் அந்த மார்பன், அவன் ஆறாவமுது. அடுத்து அந்த மார்பன் புகழ் மலிந்த பா, இந்த மார்பன் இருக்காரே ஸ்ரீனிவாச பெருமாள், அவருடைய புகழ், கீர்த்தி, மங்கள குணங்கள் இவையெல்லாம் மலிந்த, மலிந்திருக்கக்கூடிய, நிறைந்திருக்கக்கூடிய பா பாசுரம். பா என்றால் பாடல்னு அர்த்தம். அப்படிப்பட்ட பாசுரம் எதுனா அதுதான் நம்மாழ்வார் பாடிய திருவாய்மொழி. மாறன் புகழ் மலிந்த பா, மார்பன் புகழ் மலிந்த பா, பிராட்டியை திருமார்பில் கொண்ட பெருமாளுடைய புகழும் குணங்களும் மலிந்தனா நிறைந்திருக்கக்கூடிய பா பாடல்களால் ஆனது திருவாய்மொழி. அதுதான் மூணாவது அமுதம். ஏன்னா பக்தாமிருதம், தொண்டர்க்கு அமுதுண்ண சொல்மாலைகள், திருவாய்மொழியே ஒரு அமுதம், அது மூன்றாவது அமுதம். அடுத்து பாமன்னு மாறன், அந்த பாசுரங்கள் திருவாய்மொழி இருக்கே, மண்ணுன்னா இந்த இடத்துல ஈடுபாடுன்னு அர்த்தம். பா மண்ணுன்னா அந்த பாசுரம் பாடுவதிலே ஈடுபாடு கொண்டவர் யாருன்னா மாறன் என்று போற்றப்படும் நம்மாழ்வார். மாறன் என்பது நம்மாழ்வாருக்கான திருநாமம். அப்போ பா மண்ணு மாறன், பெருமாளை குறித்து பா பாசுரம் பாடுவதிலே மண்ணு ஈடுபாடு கொண்ட மாறன் நம்மாழ்வார். இவர் நாலாவது அமுதம். ஏன்னா நன்னி தென்குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுது ஊரும் என் நாவுக்கே என்றார் மதுரகவிகள். அவர்தான் நாலாவது அமுதம். அஞ்சாவது அமுதம் ஒண்ணு இருக்கு. இந்த நாலு அமுதத்தை விடவும் சிறந்த அமுதம் ஐந்தாவது அமுதம். அது எந்த அமுதம்னா மாறன் அடிபணிந்து உய்ந்தவன். அந்த மாறனாகிய நம்மாழ்வார் இருக்காரே, அவர் அவதரிக்கும் போது உலகியல் இயல்புக்கு மாறி இருந்ததாலே மாறன்னு பெயர் பெற்றவர். அந்த மாறனாகிய நம்மாழ்வாருடைய அடி ரெண்டு திருவடிகளையும் பணிந்து இதோ கைகூப்பி வணங்கி கொண்டிருக்கிறாரே எம்பெருமானார். நம்மாழ்வார் திருவடிகளை நோக்கித்தான் அவருடைய முதல் வணக்கம். மாறன் அடி பணிந்து நம்மாழ்வார் திருவடிகள் அவ்வளோ பக்தி கொண்டு நம்மாழ்வாருடைய திருவடிகளை பணிந்து அதனாலே உய்ந்தவன்னா உயர்வு பெற்றவன், உஜ்ஜீவனம் பெற்றவன், வாழ்ச்சி பெற்றவன், மாறனடி பணிந்து உய்ந்தவன், சடகோப்பன் பொன்னடி என்றே பெயர் பெற்றவர் எங்கள் ராமானுஜர். நம்மாழ்வார் திருவடிகளை பணிந்ததாலே உயர்ந்து விளங்குகிறாரே ராமானுஜர். இவர்தான் ஐந்தாவது அமுது. ராமானுசன் எனக்கு ஆறமுதே என்று திருவரங்கத்தமுதனாரே குறிப்பிடுகிறார்.